பிரவீன்லாம் அங்க பாருடா, நாமினேஷன் போனனால மாறிட்டான்ல, நடிக்கிறான்.
அண்ணே அப்படியே ஆள் மாறிட்டான். நடிப்பு பிரவீன் பயங்கரமான.
Basically is not good. Amrudin also. என்ன என்ன பேச்சு தெரியுமா? என்னை பாக்குறவங்க பாருந்தா.
எனக்கு என்னன்னா.
இருபது போட்டியாளர்களோடு தொடங்கப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சி முதல் வாரத்தை கடந்து போயிட்டு இருக்கு. முதல் வாரத்துல எலிமினேஷன் எல்லாம் இருக்காதுன்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பார்த்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. இயக்குனர் பிரவீன் காந்தி எலிமினேட் செய்யப்பட்டாரு. அவருக்கு முந்தினதா நந்தினிங்கிறவங்க பிக் பாஸ் வீட்டுல என்னால இருக்க முடியல, இருக்க பிடிக்கலன்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டையும் வாக்குவாதமும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சண்டையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த பீச் பார்க்ல லவ்வர்ஸ் வலம் வருவது போல சிலர் வந்து ஆள் ஆளுக்கு ஒருத்தர் கூட வலம் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நெட்டிசன்கள் பயங்கரமா கடுப்பாகி விமர்சனமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் வீட்டுல ஃபர்ஸ்ட் ஆளா என்ட்ரி ஆன திவாகர் வந்து ரெண்டாவது ஆளா என்ட்ரி ஆன அரோரா கூட சுத்த ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே அவர் காமெடி தான் செஞ்சுட்டு இருக்காரோ அப்படின்ட்டு பலரும் நினைச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அவர் செய்யறதை பார்க்கும்போது நிஜமாவே அவர் அரோராவை லவ் பண்றாரோ அப்படிங்கிற ஒரு தாட் தான் ஏற்படுது. அதாவது என்னன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரான அரோரா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து வெளியே வராததால கடுப்பான திவாகர், உனக்காகத்தான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தேன், ஆனா நீ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள போயிட்டேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறதை நம்ம எல்லாரும் பார்க்க. இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கக்கூடிய அரோரா வெளியே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் முத்தம் கொடுத்திருக்காங்க. ஆனா திவாகருக்கு மட்டும் முத்தம் கொடுக்கல. இதை பார்த்த திவாகர், என்ன அரோரா எல்லாருக்குமே முத்தம் கொடுத்திருக்க, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்க, அடடா உங்களுக்கு இல்லாத முத்தமான்னு சொல்லி அரோராவும் முத்தம் கொடுத்திருக்காங்க. பதிலுக்கு திவாகரும் ரிப்ளை முத்தம் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே திவாகரை பயங்கரமா ட்ரோல் செஞ்சுட்டு வரக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்ததும் பயங்கர கடுப்புல என்ன பிக் பாஸ்ல இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய ஆதிரை எப்ஜி கூட நெருங்கி பழகிட்டு வராங்க. சில சமயம் அவங்க எப்ஜி கூட நெருங்கி அமர்ந்தபடி பேசக்கூடிய வீடியோவும் வெளியாகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இணையவாசிகள் என்னடா இது கன்றாவியா இருக்கு, பிக் பாஸ்ல இப்படி எல்லாமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாம் நீங்க நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.